ஹாய் எல்லாருக்கும் மாலை வணக்கம். Easwari Vloghubக்குள்ளே போய் என் சேனலில் என்ன ஸ்பெஷலாக சூப்பராக ஈஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இது வரைக்கும் குக்கர் பிரியாணியே செய்ய மாட்டோம். இன்றைக்கி குக்கர் பிரியாணி செய்யலாம், ஒரே வேலை. வாங்க ஸ்பெஷல் பிரியாணி செய்யலாம். இந்த பிரியாணிக்கு ரொம்ப சிம்பிளாக பாருங்கள். கடலை எண்ணெய், அரை கிலோ அரிசி, அரை கிலோ சிக்கன், அரை கிலோ பாசுமதி அரிசி, அரை கிலோ கொஞ்சம், அவ்வளோதான் சாப்பிடுவோம், அதுக்கு மேலே சாப்பிட மாட்டோம். ஒரே வேளை. எண்ணெய் நான் கடலை எண்ணெய் ஊற்றியாச்சு. நான் எல்லா வீடியோவிலும் போடுவேன். கல் உப்பு போட்டுக்கலாம். 1 கிலோவுக்கு ஒரு கை. நான் பாருங்கள் அரை கை போட்டுக்கிட்டேன். நீங்கள் ஒரு 5 ஸ்பூன் போடுங்க, சரியாக இருக்கும். வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெருசு பெருசாக. கொஞ்சம் பிஸி, என்னால் வீடியோவில் வர முடியல. ஒரு வீடு காலியாச்சு, ஒயிட் வாஷ் பண்ணாங்க. காலையிலேருந்து அங்கேயே வேலை சரியாக போயிடுச்சு, அதனால் வீடியோவில் வர முடியல. இருந்தாலும் இந்த பிரியாணி குக்கர் பிரியாணி செய்கிறேன். ரொம்ப நாள் கழித்து செய்கிறேன். நாங்கள் மேக்ஸிமம் 99% குக்கர் பிரியாணி செய்ய மாட்டோம், அடுப்பில் தான். சரி, இது ஒரு வீடியோ. கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் நல்லா வதங்கட்டும். சின்ன சின்ன பச்சை மிளகா ஒரு 6 பச்சை மிளகா நடுவில் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெடிக்கும். நான் இஞ்சி பூண்டுலேயே பட்டை லவங்கம் பெரிய பூண்டு 3 பூண்டு வச்சுக்கிட்டேன். ஒரு 20 பல் இருக்கும். இஞ்சி வந்து ஒரு 10 ரூபாய் இஞ்சி, நல்லா ஒரு கையளவு இஞ்சி, இவ்வளோ பெரிய இஞ்சி வச்சுக்கிட்டேன். பட்டை லவங்கம் சோம்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். பாருங்கள், நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டேன். இஞ்சி பூண்டு ரெண்டையும் நேரமாக வரணும். இஞ்சி பூண்டில் போட்டோம்னா நல்லா டேஸ்ட் ஆகும். ஒரு ஸ்பூன் நெய் பாருங்கள், பெரிய ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் நெய், வீட்டு நெய் தான், நாங்களே சொந்தமாக தயார் பண்ண நெய். உப்பு போட்டுட்டிங்கன்னா அடி பிடிக்காது, சீக்கிரம் நல்லா ஆனி நல்லா நல்லா செவந்து நல்லா வாசனை கொடுக்கும். அதுக்கு தான் பட்டை லவங்கம் சோம்பு எல்லாம் இந்த இஞ்சி பூண்டுலேயே போட்டு அரைச்சிட்டேன். இந்த பசங்கள்லாம் எடுத்து வச்சுருவாங்க குழந்தைங்க, அதுக்காக நான் எல்லாம் இஞ்சி பூண்டில் போட்டு அரைச்சிட்டேன். நல்லா செவந்துடுச்சு. இப்போது இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பர். சீக்கிரம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே பாருங்கள். புதினா ஒரு கால் கட்டு, கொத்தமல்லி ஒரு கால் கட்டு, ரெண்டும் சரிசமமாக போடுறேன். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். தண்ணி வடிகட்டுறதுல வடிகட்டிக்கிட்டேன் பாருங்கள். வடிகட்டுறது பின்னாடி தக்காளி போட்டுக்கலாம்.
ஒரே வேலை இப்போ நைட்டு மட்டும். நீங்கள் பேச்சிலர் பொண்ணுங்க பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க ஈஸியாக. சண்டேவிலலாம் ஒரு 3 பேர் 4 பேர் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி அரை கிலோ செஞ்சால் ஒரு வேளை நல்லா சாப்பிட்லாம். கடையில் வாங்கினா எவ்வளோ செலவாகுது, அவங்க டேஸ்ட்டுக்கெல்லாம் என்னென்ன கலக்குறாங்களோ. இப்போ கூட கடையில் வாங்கிட்டு வர சொன்னால் பையன் வாங்கிட்டு வந்துடுவான். நான் தான் வேண்டாம், நம்ம வீட்லேயே ஒரு வேளை நாள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சென்னையில் அதிசயமாக மழை பெய்யுது. நேற்று இன்றைக்கும் செம மழை. மத்தியானம் வந்து விடாத மழை பெஞ்சுது, இப்போ தான் விட்டுருக்குது. நல்லா வதங்கிடுச்சு பாருங்க, நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ காலையிலேருந்து செம்ம வேலை, ரொம்ப டயர்டாக ரொம்ப இருக்கு. அதனால் வீடியோக்குள்ளே வரல. நாளைக்கு எதாவது பண்ணுறது, நாளைக்கு வந்துடுறேன் வீடியோக்குள்ளே. தக்காளி ஒரு 1/4 கிலோ தக்காளி. 1/4 கிலோ 5 தக்காளி. 5 தக்காளி போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ கறி போட்டுக்கலாம். தண்ணி நல்லா வடிகட்டியாச்சு. அரை கிலோ கறி. நல்லா கறி வதங்கட்டும். ஒரு அரை ஸ்பூன் போடுவோம் நான் எப்பயும் பெப்பரு. உங்களுக்கு இருந்தால் டேஸ்ட்டுக்காக ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூனு. நல்லா ஜீரண சக்தி குழந்தைங்களுக்கு. நல்லா கறி வதக்கி நல்லா வேகணும். ஏற்கனவே உப்பெல்லாம் போட்டோம், எல்லாமே போட்டாச்சு. இது அப்படியே தண்ணி விட்டு வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே அரிசி ஊற வச்சுட்டு வந்துடலாம். பாசுமதி அரிசி தான், அரை கிலோ அரிசி ஊற வச்சுக்கலாம். பாருங்க, தயிர் அரை கிலோ தான், அதனால் சும்மா ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். டேஸ்ட்டு தயிர் இதெல்லாம் போட்டால் தான் அந்த பிரியாணி டேஸ்ட் வரும்.
நல்லா வதங்கட்டும். தண்ணி விட்டு வேகும் பாருங்க கறி நல்லா. அப்போ தான் அந்த மசாலாலாம் கறியில் இறங்கினா தான் கறி பிரியாணியே டேஸ்ட்டு. நல்லா வேகட்டும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குக்கர் பிரியாணி, அவசர பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இதே மாதிரி எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நல்லா பாருங்கள், தண்ணி விட்டு வேகுது. நம்ம அலசி வடிகட்டி தான் போட்டேன். நல்லா அந்த மசாலாலாம் இதில் இறங்கிடும். இப்போ இது வேகிறதுக்கு வேணால் பாய்லர் கோழி தான், அதனால் சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், அரை கிலோவு நான் இந்த கப்பில் அரை கப்பு தண்ணி ஊற்றுறேன். எல்லாமே போட்டாச்சு. பட்டை, லவங்கம், சோம்பு, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், கொத்தமல்லி, புதினா எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதை வந்து சும்மா லைட்டாக அப்படி மூடி வைப்போம். அவ்வளோதான், ஃபுல்லாக போடாதீங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே அரிசி ஊற வச்சுட்டு வந்துடுறேன். வாங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்ப்போம். கரெக்டாக இருக்குது, தண்ணி வந்துச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா மசாலாலாம் இறங்கி சூப்பராக வந்துருச்சு. இப்போது நான் 3.5 டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி தான் ஊற்றணும் பாஸ்மதிக்கு. இதில் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்திருக்கும், கட்டாயம் வெந்திருக்கும். எப்படி எடுத்து பார்ப்போம். வெந்துச்சு. இப்போது 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 3.5 டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி. அந்த அரிசி கறியில் கால் டம்ளர் கூட இருக்காது, இருந்தாலும் கொஞ்சம் இருக்குது, கரெக்டாக இருக்கும். கலக்கி விட்டு உப்பு பார்த்துக்கலாம் ஒரு முறை. எல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் ஒரு அரை டம்ளர் அரிசி சேர்த்து எடுத்தேன், அதனால் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக போடுங்க, நிறைய போடாதீங்க. அவ்வளோதான். ஒரு அரை ஸ்பூன் உப்பு, ஏன்னா நான் அரை டம்ளர் அரிசி சேர்த்து எடுத்துட்டேன். அவ்வளோதான். இப்போது நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்படி திருப்பி மூடுங்க, கொதிக்கட்டும் நல்லா. கொதித்த பின்னாடி அரிசி போட்டுட்டு அப்புறமேல் கொஞ்சம் பார்த்துக்கலாம். எல்லாம் போட்டாச்சு. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம சிக்கன் கிரேவி பண்ணலாம். ஒரு 300 கறி தனியாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்படி அதுக்கு பாருங்கள், பூண்டு ஒரு 5 பல், இஞ்சி கொஞ்சோண்டு நெய்ஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் கடலை எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு ஸ்பூன் ஊற்றி, இது 3 ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதே மாதிரி உப்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். வறுகறி 300 தான், 2 ஸ்பூன் போட்டுட்டேன். ஆனியன் வந்து பெரிய ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கிரேவி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஆனியன் போட்டால் நல்லாயிருக்கும். இந்த இஞ்சி பூண்டுலேயும் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். பட்டை லவங்கம் சோம்பெல்லாம் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், 3 தக்காளி நைஸாக இதிலே கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன். இதை இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த இஞ்சி பூண்டு விழுது சும்மா ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 300 கறி தான். நல்லா வதங்கட்டும். நீங்கள் கிரேவிக்கெல்லாம் தக்காளி அரைச்சி ஊற்றி செய்யுங்க. கிரேவியும் நல்லா வரும். கொஞ்சம் நிறையா ஊற்றி சாப்பிட்ற மாதிரி திக்காக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள், இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சு பாருங்கள், இப்படி நெய்ஸாக அரைச்சிக்கணும். 3 தக்காளி, 300 கிராம் கறி. நல்லா அது செவந்து அப்படியே அந்த பச்சை வாசனை போய் எண்ணெய் மேலே வரும். அப்படியே இருக்கும், ஸ்லோவில் வச்சுக்கலாம். அதுக்குள்ளே பாருங்கள், இங்கே தண்ணி கொதிச்சிச்சு. நல்லா கொதிச்சு வச்சுப்பாங்க அந்த கிரேவி. இப்போது நம்ம அரிசி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை எடுத்து போட்டுக்கலாம். வடிகட்டிடணும், ஏன்னா இதில் தண்ணி இருந்ததுன்னா அப்புறம் அளவு மாறிடும், சாதம் குழண்டு போயிடும். அதனால் நல்லா வடிகட்டி போடுங்க. கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாத போடுங்க. பாருங்கள், பாசுமதி அரிசி. வில்லேஜிலலாம் இந்த அரிசி பிடிக்கிறது இல்லை, அங்கெல்லாம் சீரக சம்பா அரிசி. ஆனால் அதுவும் டேஸ்ட்டு நல்லா இருக்குது. ஆனால் இது குட்டீஸுங்க எங்கள் வீட்டில் மெட்ராஸில் இங்கே வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கம் ஆகிட்டு இப்போ அது ஏதோ சாப்பிட்டா சாதம் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த அரிசி பிடிக்கிறது இல்லை. பாருங்கள், வடிகட்டி அப்படியே தண்ணியே கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம அளவு கரெக்டாக இருக்கும், சாதம் பளபளன்னு வரும்.
இப்போது நல்லா அப்படி ஒரு கலர் கலரி இப்போது இப்படி வச்சுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், ஒரு 5 நிமிஷம். அதுக்கப்புறம் நெய் நமக்கு தேவை கேட்ட நெய் போட்டு அதுக்கப்புறம் மூடி ஒரே விசிலு, ஒரே ஒரு கலர் நெய் ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு கிளறு கிளறி மூடி ஸ்டவ்வை கொஞ்சம் பாதி ஸ்லோவில் வச்சிடணும், ஃபுல்லாக வைக்கக்கூடாது. நெய் பாருங்கள், பெரிய ஸ்பூனில் மொதல் ஒரு ஸ்பூன் போட்டால் இப்போ ஒரு ஸ்பூனு. நைட் டைமு நிறையா வேணாம், இதே அதிகம். அப்படி லேசாக அப்படி திருப்பி அப்படி திருப்பி விட்டுக்கணும், அவ்வளோதான். மசாலாலாம் நல்லா நிறையாவே இருக்குது, வாசனை நல்லா இருக்குது. எனக்கு சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா உடனே செஞ்சிடணும். இந்த வாரம் சண்டே மீன் எடுத்துட்டோம், அதனால் மூடி வச்சிடலாம். விசில் போட்டு ஸ்லோ பண்ணிக்கலாம், ஒரே விசில். பிரியாணி ரெடி. ஸ்லோ பண்ணிக்கோங்க, ஸ்டவ்வை ஃபுல்லாக வைக்காதீங்க. அவ்வளோதான். அப்படியே ஸ்லோவில் ஒரு 10 நிமிஷம் ஒரே விசில். இப்படி தூக்குனா விசில் நம்ம தூக்கி பார்க்கணும், அதை அடிக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் கழித்து இப்படி தூக்குனா விசில் நல்லா சத்தம் கேட்கணும், உடனே ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே எடுத்துட்டு இப்போது ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். அதனால் குட்டி எலுமிச்சம்பழம் அப்படியே இந்த விதையை தூக்கி போட்டுடலாம். நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க ஒரு அரை எலுமிச்சம்பழம். பிரியாணி 90% ரெடி. லைட்டாக கிளறுங்க, அரிசி உடஞ்சிரும். ரொம்ப ஸ்லோவாக வச்சிடணும் அடுப்பை இப்போ. அவ்வளோதான். இப்போது வெயிட் போட்டுடலாம். அது விசில் அடிக்கூடாது, ஸ்லோவாக வச்சுட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் கழித்து இப்படி தூக்குனா நல்ல சவுண்டு வந்தால் ஆஃப் பண்ணிடணும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த சவுண்டு வந்த உடனே ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏய், கிரேவி சூப்பர் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. ரெண்டும் ஒரே டைமில் ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி இங்கே அப்படியே வறுவல் மாதிரி பண்ணிட்டேன்.
கிரேவி சூப்பர் ரெடிங்களா? ஏய், கிரேவி ரெடி, பிரியாணி ரெடி. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். கிரேவி ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக சாப்பிட்லாம். சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். செம்ம வறுவல், நல்லா பெப்பர் போட்டு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துருக்கேன். வாங்க பிரியாணி சிக்கன் வறுவல். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். திறங்க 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 திறங்க, திறந்தாச்சு. பிரியாணி எப்படி இருக்கு பார்க்கலாம். நம்ம பிரியாணியில் ஃபேவரட் பாருங்க. பிரியாணி எப்படி சும்மா அப்படியே பல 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 பலன்னு கொட்டுது. வாங்க பிரியாணி ரெடி. சூப்பர் பிரியாணி அப்படி எப்படி பல பலன்னு இருக்குது பாருங்க. சூப்பராக ரெடி. வாங்க, செம்ம டேஸ்ட்டு பாருங்க எப்படி இருக்குது பிரியாணி. அப்படியே உதிரி உதிரியாக செம்மையாக இருக்குது பாருங்கள். குக்கர் பிரியாணி, அவசர பிரியாணி, செம்ம டேஸ்ட்டில் அவசர பிரியாணி, தம்மு போடாத பிரியாணி, செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.